Ravindran Duraiswamy, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். தொடர்ந்து அமைச்சர்களுடைய கடந்த ஒரு வார கால அறிக்கைகள், பேட்டிகள் எல்லாவற்றிலுமே இதை குறிப்பிடுறாங்க. இபிஎஸ் வந்து பாஜகவை விமர்சிக்கலை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. வலிக்காமல் கூட வலியுறுத்தலைன்னா அவங்க தீர்மானத்தில் வலியுறுத்தல்ங்கிற வார்த்தை பாஜகவை நோக்கி இருந்ததை சுட்டி காண்பித்து அமைச்சர் ரகுபதி பேசுகிறார், அமைச்சர் கே என் நேரு பேசுகிறார், இன்றைக்கு முதலமைச்சரே அது குறித்து பேசுகிறார். இதோட இருக்கக்கூடிய பின்னணி என்னன்னு பார்க்கிறீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து பாஜக எதிர்ப்பு அரசியலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அவங்க அதிமுகவை எதிர்க்கிறத விட பாஜகவை மையமாக வச்சு தான் அதிமுகவை எதிர்க்கிறாங்க. அன்னைக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் ரிட்டையர்கள் இருக்கும்போது கூட ரிட்டையர்களுக்கு உருவம் கொடுக்காம பாஜகவுக்கு உருவம் கொடுத்ததான் அவங்களோட ஆட்கள் தான் இவங்கங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடுத்து அவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு பாஜக எதிர்ப்பில் கிரெடிபிலிட்டி உள்ள கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், பாஜகவுக்கு நேரடி எதிரியான காங்கிரஸ் எல்லாரும் இருக்கிறதுனால அந்த அணி பாஜக எதிர்ப்பு அணியாட்டு மூணு பெரிய தேர்தல்களை வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் ஒரு மாநில தேர்தல்னாலும் திமுக ஸ்ட்ராட்டஜி வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவை எதிர்த்து தான் தங்களோட வீகத்தை அவங்க தகவமைக்கிறாங்க. குறிப்பாக அதிமுக போட்ட பல தீர்மானங்களில் ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் என் என் பார்வையில் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. நிதி பங்கீடில் மாநில அரசுக்குள்ள இதை வந்து மத்திய அரசு சரியாக செய்யலைங்கிறது வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது திமுக அரசுன்னு சொல்லும்போது அந்த தீர்மானம் இவங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்குது. இதே தன்மையில் வந்து கவர்னருக்கு எதிராக வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் மிக கடுமையான ஒரு மாநில உரிமை, மாநில சுயாட்சிங்கிற அந்த திராவிட இயக்க அவங்க புள்ளியில் வந்து திமுக வந்து எதிர்ப்பை தெரிவித்தாங்க. அப்படி ஒரு எதிர்ப்பை அதிமுக தெரிவிக்கலைங்கும் போது அந்த அரசியல் சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக்குறாங்க. மூன்று முறை தாங்கள் வெற்றி பெற்ற பாஜக எதிர்ப்புங்க புள்ளியில் நாங்கள் தான் இருக்கிறோம், அதிமுக அதில் தெளிவாக இல்லை, உறுதியாக இல்லைங்கிற ஒரு பிரச்சாரத்தை அவங்க பண்ணுறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து பல ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷமாக பாஜக கூட எலக்ட்ரல் அலைன்ஸ்லேயே இல்லை. அவங்க கூட இருக்கக்கூடிய கட்சிகளும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக எதிர்ப்பில் கிரெடிபிலிட்டி உள்ள பார்ட்டிஸ், கம்யூனிஸ்டுகள் போன்றவங்கெல்லாம் ஐடியாலஜிக்கலி முழுமையாக பாஜக எதிர்ப்பில் இருக்கக்கூடியவங்க. ஸோ தங்களுக்கு எது சாதகமாக இருக்குதோ அந்த புள்ளியில் வந்து அதிமுக தெளிவாக இல்லை, குழப்பத்தில் இருக்காங்கங்கிறத வந்து ஹைலைட் பண்ணுறது தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்றாலும் சரி, ரகுபதி என்றாலும் அவங்களோட நோக்கமாக இருக்குது. அந்த வகையில் அவங்க தங்களோட அரசியல் செய்கிறாங்க. அதிமுகவோட சிரமம் என்னன்னா, பாஜக முந்தைய காலகட்டம் மாதிரி இல்லை. அன்னைக்கு முந்தைய காலகட்டத்தில் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரி எம்எல்ஏ இவர் எம்ஆர் காந்தி கன்னியாகுமரி மாவட்டத்தில் சோறுகளை எழுதுவார், இது கிறிஸ்தவ முஸ்லீம் பிரச்சனைகளில் ஓடி வரும் அரசியல் கட்சிகள் இந்து பிரச்சனைகளில் மௌனம் ஏன், இந்துக்கள்னா ஓட்டு இல்லையாங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை அவங்க பண்ணுவாங்க. அது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ அவங்க கூட்டணி அரசியல் தொண்ணூத்தெட்டில் ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தாங்க. தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போது எல்லா கூட்டணி காலகட்டத்திலையும் அவங்க எடுக்காத ஒரு வாக்கு அன்னைக்கு வந்து தாமரையில் பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் எடுத்துட்டாங்க. குறிப்பாக சட்டமன்றத்தில் முருகன் தலைமையில் ரெண்டு புள்ளி ஏழு, மக்களவையில் தமிழிசை அம்மையார் தலைமையில் மூணு புள்ளி எட்டுங்கும் போது இன்றைக்கி ஒரு பதினோரு பத்து சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை வந்து அண்ணாமலை எடுத்திருக்காருன்னா, அதிமுக இந்த வாக்குகள் தங்கள் தங்களை பாதிச்சு தான் பாஜகவுக்கு போயிருக்குங்கிறதும் உணர்றாங்க. அவங்களோட மெயின் ஃபோக்கஸ் வந்து முதலிடத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி எதிர்க்கணும். ஆனால் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அவங்கள மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய பாஜகவும் வரட்டுது. அண்ணாமலை வந்து அஞ்சு மணி போட்டின்னு சொல்கிறதுனாலும் சரி, நாளைக்கு கூட்டணி வரலாங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்துக்கிட்டு அடுத்த நாளே அஞ்சு மணி போட்டின்னு சொல்கிறதுனாலும் சரி, அண்ணாமலைக்கு நோக்கம் என்னென்னா அதிமுக எடுக்கக்கூடிய தீவிர மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பொலிட்டிக்ஸில் இந்து ஓட்டுகள் தங்கள் பக்கம் வரும், அந்த ஓட்டுகளை வச்சு தான் நாம் வளர முடியும். எல்லாமே அசாம் கனபரிசத்தை பலகீனப்படுத்தி, சந்திரராவோட பிஆர்எஸ்ஸை பலகீனப்படுத்தி, இந்த மா ஐஎன்எல்டியை பலகீனப்படுத்தி தான் மாநில கட்சிகளை பலகீனப்படுத்தி தான் பாஜக வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லும்போது அண்ணாமலைக்கு வியூகமும் அதிமுக பலகீனப்படுத்தி
இல்ல, அதிமுகவுக்கு அந்த இது இருக்குதா? இப்போதைக்கு வந்து நம்ம பாஜகவை விமர்சிக்க வேண்டாம், எதிர்க்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குதா? இல்ல அண்ணாமலையோட அப்படி கூட்டணி போறதா இருந்தா டிடிவி தினகரன் சொன்ன அடுத்த நாளே வந்து ஏன் ஜெயக்குமார் அதை மறுக்கிறார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
தெளிவாக அவங்க மறுக்கிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெயக்குமார் கருத்து தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கருத்து. எடப்பாடி பழனிசாமி வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வராதது காரணம் அஞ்சு சதவீத வாக்கு தான் திமுக அணிக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் வித்தியாசம்னாலும் கூட பதிமூணு ப்ளஸ் அஞ்சு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு திமுக அணிக்கு கலைஞர் தலைமையில் கன்சால்டேட் ஆனது தான் தோல்வி காரணம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அஞ்சரை சதவீதம் தான் வித்தியாசம்னாலும் கூட அந்த பதிமூணு ப்ளஸ் அஞ்சு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து திமுக அணியில் கன்சால்டேட் ஆனது தான் காரணம்னு நினைக்கிறாங்க. கிறிஸ்டின் முஸ்லீம் தான் இங்கே டிசைடிங் ஃபேக்டருங்கிறதும் அவங்க முழுமையான ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. அதுவும் அவங்களுக்கு தெளிவாக தான் இருக்கிறாங்க. அதில் நான் அவங்க மேலே என்ன பொறுத்தவரை நான் அதில் அவங்களுடைய நிலைப்பாட்டில் வந்து இந்த ஓட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல நான் சந்தேகப்படலை. பட் அவங்க பாஜக முன்ன மாதிரி இல்லை, ரெட்டை இலக்கத்துக்கு போனதுனால ஹெவியாக பாஜகவை எதிர்த்தா தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்து வாக்குகள் பாதிக்குங்கிற ஒரு அச்சமும் அவங்களுக்கு இருக்குதுங்கிறதா என்னோட பார்வையாக தோணுது. திமுக ஹெவியாக எதிர்த்துக்கிட்டு அவங்கள்ட்ட உள்ள இந்து வாக்குகளை ஐடியாலஜிக்கலாக பாதிப்பு இல்லாமல் அவங்க கொண்டு போயிட்டாங்க, வளர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது ஆன்டி பிஜேபி ஓட்ஸையும் கன்சால்டேட் பண்ணி அவங்க வெற்றியை பெறுறாங்க. இவங்க ரெண்டாயிரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹெவியாக பாஜகவை எதிர்த்தா இந்துக்கள் மத்தியிலையும் ஒரு அதிருப்தி இருக்கும். குறிப்பாக இவங்களுக்கு பேக்கிங்காக வரக்கூடிய இந்து சமூகங்கள் மத்தியிலே வந்து அண்ணாமலை நியாயமாக பேசுகிறாரு இவர். ஓ இன்னும் இன்னொரு பாதையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடி அமித்ஷாவும் எடப்பாடியை எதிர்த்து எதுவும் சொல்லாத போது அவரும் தன்னோட எதிர்ப்பு அரசியலெல்லாம் அண்ணாமலைக்குள்ளேயே கன்ஃபைன் பண்ணிக்கிட்டு மோடி அமித்ஷா அவங்க நம்மளை எதிர்க்காத போது நம்ம ஏன் எதுக்கணுங்கிற.
இல்லை, இப்ப இரண்டு நாட்களாக நாடாளுமன்றத்தில் நடந்த விவகாரங்கள், அது ஒரே நாடு ஒரே தேர்தலில் இதுவரைக்கும் அதிமுகவுடைய நிலைப்பாடை சொல்லலை, கேட்டா கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியாச்சு வரட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட், அல்லது அம்பேத்கர் குறித்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்ச்சைக்கும் அவங்க பதில் சொல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இதுல நமக்கான ரோல் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒதுங்கி இருக்கிறாங்களா, அல்ல கூட்டணி கால்குலேஷன் கணக்கு இருக்கு நாம ஏன் இப்ப போய் பேசிப்பானே அப்படின்னு பார்க்கணுமா? அதை எப்படி பார்க்கிறது?
ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தான், முப்பத்தொன்று தாண்டி அடுத்து வர தான் வரும்னு தோணுது. அது கூட இம்மீடியட்டாக இல்லை, பட் கொண்டு வர நினைக்கிறாங்க. அதோட பிரச்சாரத்தை பாஜக தங்களுக்கு நேஷனல் பார்ட்டின்னு கெயின்னு பண்ணுறாங்க. பட் லாங் டேர்ம் ஆகலாம். பட் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வரும்னு அதிமுக ஏற்கனவே ஆதரிச்சிருக்காங்க. ஏன்னா திமுக கூட ஆளுங்கட்சியோட அரசாங்கத்தோட ஆயுள் காலம் வந்து மூணு வருஷமாக குறைஞ்சிரும், அஞ்சு வருஷம் மேண்டேட் வாங்கினவங்க மூணு வருஷமாக குறைஞ்சிருவாங்க. அது நமக்கு
இல்ல, அப்ப ஆதரிச்சாங்க, தொடர்ந்து அதை ஒரு பரப்புரையாவே முன்வைத்தார் இபிஎஸ், மற்றவங்க தலைவர்களை விட அவர் அதிகமா வைத்தார். ஆனா இப்ப மௌனமா இருப்பதனுடைய நோக்கம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஏற்கனவே ஆதரிச்ச பிறகு இப்போ அதை ஆதரிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன இமேஜ் வரும்னா பிஜேபிக்கு ஆதரவாக போயிட்டாங்கங்கிற அந்த இமேஜ் வரும். அதில் அவங்களுக்கு பொலிட்டிக்கல் கெயின் இல்லை. அந்த இடத்துக்குள்ளே பிஜேபிக்கு ஆதரவாக போயிட்டோங்கிற ஏற்கனவே எடுத்த நிலைப்பாடு, அந்த நிலைப்பாட்டையே மீண்டும் மீண்டும் சொன்னால் இவங்க பிஜேபி கூட கூட்டணியில் இருக்காங்க, பிஜேபிக்கு ஆதரவாக இருக்காங்கிற அந்த விமர்சனம் இவங்கள்ட்ட வரும். அதை அவங்க தவிர்க்க விரும்புகிறாங்க. ஸோ அவங்க வந்து திமுக மாதிரி பாஜக எதிர்ப்புங்கிறது பொலிட்டிக்கல் கெயின் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அவங்க இல்லை. பாஜக எதிர்ப்பு ஒரு பேலன்சிங்காக இல்லாமல் ஓவராக போனால் இருக்க ஓட்டும் பாதிக்கும். அண்ணாமலை தலைமையில் ஒரு இந்துத்துவ சக்திகள் அல்லது பாஜக ஆதரவு என்டிஏ வளர்ந்துட்டு இருக்காங்கும் போது அதற்கும் இடம் கொடுத்துடக்கூடாதுங்கிற லெவலில் ஒரு பேலன்சிங் ஆக்ட் தான் அவங்க பண்ணி ஆகணும். இவர் அம்பேத்கர் மேட்டரில் ஜெயக்குமார் கருத்து தான் என் கருத்துங்கிறதையும் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. அதே மாதிரி கூட்டணி இல்லைங்கிறதும் எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமார் கருத்து மீண்டும் மீண்டும் அவங்க தெளிவுபடுத்திட்டு தான் இருக்காங்க.
ஒத்த கருத்துடையவர்களுடனான கூட்டணின்னு ஏற்கனவே இபிஎஸ் சொன்னார் இல்லையா? அந்த புள்ளியில மீண்டும் பாஜக அதிமுகவிற்கான சாத்தியங்கள் இருக்குன்னு பார்க்கிறீங்களா? ஏன்னா இப்ப திரும்ப இந்த பேச்சு எழுதல, கூட்டணி கூட்டணின்னு இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்காக தான் அப்படின்னு திமுகவும் தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு சாத்தியக்கூறு இருக்குன்னு பார்க்கிறீங்களா? அது ஓட் ஷேர் ஆகலைன்னு சொல்லிட்டு தானே பிரிஞ்சாங்க, அப்படிதானே சொல்லப்பட்டுச்சு அதிமுகல.
உண்மை. அதாவது அவர் முந்நூற்றி முப்பது சீட்டு மோடி ஜெயிப்பார், மூன்றாவது முறை பிரைம் மினிஸ்டர் வருவார் டெல்லியில் பேட்டி கொடுத்தாரு. அண்ணாமலை ஆறு சீட்டுங்கிறது நமக்கு போதுமானதில்லை, எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டு அண்ணாமலை வந்து கட்சியை வளர்த்து காட்டுறேன்னு மோடிக்கிட்ட ப்ராமிஸ் கொடுத்து அவர் சில நிகழ்வு பண்ணார். பெருஞ்சர் அண்ணா பெருந்தகைக்கு எதிரான ஒரு விமர்சனங்களை வச்சார். அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிரான விமர்சனங்களை வச்சார். அதில் மோதல்கள் வந்தது. அந்த மோதல்கள் இருந்தாலும் செல்லூர் ராஜு ஒரு வார்த்தையை கேட்டார், நீங்கள் வந்து பாராளுமன்ற கூட்டணிக்கு தயார், சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வருங்கிறத சொல்லணுங்கிறத செல்லூர் ராஜு அதிமுகவின் முக்கிய தலைவர் ஒரு கேள்வி வச்சார். அப்போ தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதெல்லாம் சொல்ல முடியாது, அது அந்த காலகட்டத்தில் பார்த்துக்கலாம், இப்போ கூட்டணி என்னவோ அது அதை பார்த்துக்கலாங்கிறதுல அந்த கூட்டணி உடஞ்சதே சீட்டு தகராறுலையும் யார் முதல்வருங்கிறதுல அண்ணாமலை வச்ச செக்கில் தான் அது உடஞ்சது. இன்னைக்கும் அந்த இது அது அப்போ
அது அப்படியே தானே இருக்கு. சீட்டு கூட காம்ப்ரமைஸ் ஆகலாம், யார் முதல்வங்கிறது அப்படிதானே இருக்கு. அப்புறம் மீண்டும் எப்படி கூட்டணிக்கான சாத்தியங்கள் வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
அதுதான் அதுதான் எடப்பாடியும் பாஜக தவிர்த்த கூட்டணி தானே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஜெயக்குமாரும் அதில் தெளிவாக தானே இருக்கிறார். அதில் ஹூட்டு பிளிங் பெஸ்ட்டுங்கிறதுல எடப்பாடி அதில் விழுந்துட்டாருன்னா அவருக்கு இமேஜ் பாதிக்கப்படும், லீடர்ஷிப் பாதிக்கப்படும். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலையும் தன்னோட கட்சிக்காரங்க கூட்டணியை விரும்புகிறாங்க. தமிழிசையிலேருந்து நாகராஜன்லேருந்து நயினார் நாகேந்திரன்லேருந்து கூட்டணியை விரு விரும்புகிறாங்கன்னு சொல்லும்போது அவரும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கூட்டணி இல்லைன்னு சொல்லும்போது அதை பயன்படுத்தி அஞ்சு முனை கூட்டணி ஐந்து முனை போட்டி வருங்கிறத அவரும் முன்னெடுக்கிறார். ஸோ இந்த கூட்டணிங்கிறத எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலை சென்றிக்கா விரும்பல, அண்ணாமலையும் எடப்பாடி சென்றிக்கா அதை விரும்பல. பட் அண்ணா அதிமுக பெரிய கட்சிங்கிறனால அண்ணாமலை சென்றிக்கா உள்ளதை அவங்க
ஆனால் திமுக சொல்றாங்க இல்லையா, அந்த அந்த விமர்சனங்கள் இருக்குல்ல, அமைச்சர் ரகுபதி சொல்றதா இருக்கட்டும், இல்ல அவங்க தீர்மானங்கள்ல பாஜகவை கடுமையா எதிர்க்கல, ஒரு திமுக எதிர்ப்பு. இன்றைக்கு இபிஎஸ் உடைய அறிக்கை கூட சட்டம் ஒழுங்கு குறித்த அறிக்கையா இருக்கு, அது திமுக மீதான அரசு மீதான விமர்சனமா தான் இருக்கு. அவர் நேரடியாக அதிமுக வர்சஸ் திமுகன்னு கோட்டை நிறுத்த பார்க்கிறார். ஆனால் தொடர்ந்து திமுக வைக்கிற விமர்சனங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, நீங்க பாஜகவை விமர்சிக்கல, நிதி கொடுக்கறதுக்கு கேட்கல, சுயாட்சி சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க அமைதி காக்குறீங்க அப்படின்ற திரும்ப திரும்ப அவங்க முன் வைச்சிட்டு இருக்காங்களே. மாநில சுயாட்சி குறிப்பான விவகாரங்கள்ல கூட நீங்க மௌனமா இருக்கிறீங்கன்றாங்க.
அதாவது ஏடிஎம்கே சாஃப்ட் இந்துத்துவா பண்ணி பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்ச அண்ணா என்டிஏ ஓட்டில் கொஞ்சம் கவர்ந்தா கூட திமுகவுக்கு அதில் நஷ்டம் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி நாலு தோல்விக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுலையும் பாஜக கூட்டணி இல்லாமல், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலையும் பாஜக கூட்டணி இல்லாமல், பதினொன்றில் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு ஏடிஎம்கே சென்ட்ரிக்கான ஓட்டை எடுத்தது அவங்களுக்கு ஒரு லாஸ்ன்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு அப்படி ஒரு சூழல் வரக்கூடாது, நமக்குள்ள அந்த பாஜக எதிர்ப்போடு நம்மகிட்ட தெளிவாக கன்சால்டேட் ஆகிருக்குன்னு ரொம்ப நுணுக்கமான ஒரு அரசியலை தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் அமைச்சர் ரகுபதியும் பண்ணுறதா நான் பார்க்குறேன்.
பேசலாம்.